போன பார்ட்ல நம்ம சதி தேவி மயங்கி விழுந்தாங்க இல்லையா? அடுத்து என்ன நடக்குதுன்னு இந்த பார்ட்ல பார்க்கலாம். நம்ம சதி மயங்கி விழுந்த அதே சமயம் பின்னாடியே வந்த சதி அக்காக்கள் அப்படியே சதியை கைத்தாங்களா அழைத்து கொண்டு அரண்மனையில போய் படுக்க போடுறாங்க. ஆனா நாளாக நாளாக நம்ம தேவியோட உடல் ரொம்ப மோசமாகிட்டே இருக்கு. ஏற்கனவே சாப்பிடல, தண்ணி குடிக்கல, தூங்கவும் மாட்டேன்னு சொல்லிட்டு தூக்கத்தையும் கைவிட்டுடுறாங்க. இப்ப என்னடானா காய்ச்சல் வந்துட்டு கையில காயம், காலில் காயம், இப்படி அவங்க உடல் ரொம்ப மோசமா இருக்கு. இப்படியே இருந்தா இவள் செத்து விடுவாள்னு அக்காமார்கள் கைக்குள்ள வச்சு பத்திரமா பாத்துக்கிறாங்க. ஆனா சதி எழுந்ததும் எனக்கு வேற முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்றாங்க. என்ன வேலைன்னு கேட்டா, ஒரு வழியா ஒரு லட்சம் மலர்களை சேர்த்து விட்டேன். இதன் பிறகு அந்த மலர்களின் மேல் விஷ்ணுவோட நாமத்தை எழுதண்டும். அவ்வளவுதான், என் தண்டனை முடிஞ்சுவிடும். அப்பாவும் என்னை மன்னிச்சு விடுவாரு. நீங்க எல்லாரும் வெளியில போங்க, நான் விஷ்ணுவோட நாமத்தை எழுத போறேன்னு சொல்றாங்க. எழுத ஆரம்பிக்கிறாங்க. எழுதுறாங்க எழுதுறாங்க, நாள் கணக்கா வார கணக்கா எழுதுறாங்க. அதுவும் சாப்பாடு தண்ணீர் இல்லாம எழுதுறாங்க. உள்ள என்ன நடக்குதுன்னே தெரியல. உள்ள சதி உயிரோட இருக்கிறாளானே தெரியல. அக்காமார்கள் கதவை தட்டி கூப்பிடுறாங்க. கதவை திறக்கல. அப்புறம் அம்மா வராங்க. அப்பையும் கதவை திறக்கல. இதுக்கப்புறமும் இதை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அரசர்கிட்ட போய் சொல்றாங்க. அங்க பார்த்தா நம்ம அரசர் பொதுமக்கள் கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்கிறாரு. ஏதோ வசந்த கால விழான்னு ஒண்ணு நடத்த போறாங்களா, இந்த வருஷம் நடத்தணும், அதுக்கு தேதி சொல்லுங்கன்னு வந்து பொதுமக்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த வருட வசந்த கால விழாவிற்கு தேதி சொல்லும் பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தா அது நம்ம சதிக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால அவங்க வந்து சொல்லும்போது நம்ம வசந்த கால விழாவை நடத்திக்கலாம்னு தட்சன் சொல்லிட்டு இருக்கும் போதே அரசி உள்ள வராங்க. அதுக்கு உங்க பொண்ணு உயிரோட இருந்தால் தானே சொல்லிட்டு உள்ள வராங்க. இந்த மாதிரி சாப்பாடு இல்லாம, தண்ணீர் மாண்டு இல்லாம, தூக்கம் இல்லாம விடிய விடிய நாள் கணக்கா உட்காந்து நீங்க கொடுத்த தண்டனையை ஏத்துக்கிட்டு செஞ்சுட்டே இருக்கா. இப்படியே போனா அவ செத்துடுவா. தயவு செஞ்சு வந்து என் பொண்ணை காப்பாத்தி கொடுங்க, உங்க காலில் வேண்டுமானாலும் விழுகிறேன்னு சொல்ல வேற வழி இல்லாம அவரே கொஞ்சம் இறங்கி வந்து தண்டனையாவது ஏதாவதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. சதியோட அறையை நோக்கி எல்லாரும் வேகமா போறாங்க. எல்லாரும் கதவதிர கதவதிரன்னு கத்த கதவு திறக்கல. ஆனா அப்பா வந்து மகளே கதவை திறன்னு சொல்ல உடனே கதவு திறக்குது. டக்குன்னு அப்பா சொல்ல தட்டாம அப்பாவோட செல்ல மகளா நம்ம சதி கதவை திறக்கிறாங்க. ஆனா சாப்பாடு தண்ணீர் இல்லாம நொந்து நூலாகி பார்க்கவே மெலிஞ்சு போயிருக்கிறாங்க. அப்பாவை பார்த்ததும் மகளுக்கு சந்தோஷம். அதே மாதிரி மகளை பார்த்த சந்தோஷம் நம்ம தட்சனுக்கு. நல்ல வேளை உயிரோடு தான் இருக்கிறாள்னு எல்லாருக்கும் சந்தோஷம். நம்ம தட்சன் என்ன பேச போறாருன்னு எல்லாரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருந்தா நம்ம சதி முந்திக்கிறாங்க. தந்தையே, நீங்கள் கொடுத்த தண்டனையை நான் செய்து முடித்து விட்டேன். ஒரு லட்சம் தாமரை மலர்களில் அந்த நாராயணரோட நாமத்தை எழுதி முடித்து விட்டேன். விஷ்ணு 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 என்று தாங்கள் கூறியவாறே எழுதிவிட்டேன் சொல்ல அப்பாக்கு ஒரே சந்தோஷம். பார்த்தீர்களா பார்த்தீர்களா என் ரத்தம் எப்படி என்ன மாறியே இருக்கு. எவ்வளவு கஷ்டமான காலத்திலும் தன் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று கொடுக்கப்பட்ட தண்டனையை சிறப்பாக செய்து முடித்திருக்கிறாள் என்று பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. இந்த மாதிரி ஒரு பெண்ணை பெற்றதற்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்றாரு.
இதை கேட்டு அக்காமார்களும் அம்மாவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் சிறப்பா போயிட்டு இருக்க, சரி எழுதியதை ஒரு பார்வை பார்க்கலாமேன்னு அங்க இருந்த ஒரு தாமரையம் எடுத்து பார்த்தா விஷ்ணுவோட நாமத்திற்கு பதிலாக சிவனோட நாமம் எழுதியிருக்கு. நம்ம தேவி சிவனை நினைக்க கூடாதுன்னு நினைச்சு நினைச்சு விஷ்ணுவோட நாமத்திற்கு பதிலாக சிவனோட நாமத்தை எழுதியிருக்கிறாங்க. இத பார்த்த தட்சனுக்கு எவ்வளவு கோபம் வரும். கோவத்துல தன்னோட பொண்ணை வெட்டி வீசிடுவாருன்னு பார்த்தா நம்ம சதி, நான் விஷ்ணுவோட நாமத்தை தான் எழுதினேன், இது எப்படி சிவன் நாமமாக மரியாதுன்னு எனக்கு தெரியலன்னு அழுதுட்டு இருக்காங்க. அப்பா என்ன பண்ண போறாரோன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம மகரிஷி அப்புறம் அவர் கூடவே நல்ல ரிஷியும் வந்துடுறாரு. எல்லார் முன்னாடியும் என்ன நடக்க போதோ, நம்ம தட்சன் எவ்வளோ கோவப்பட போறாரோன்னு பார்த்தா தன் மகளோட தலையை அன்பாக கோதி விட்டு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ கொஞ்சம் மன அழுத்தத்துல இருக்க, அதுக்கு தெரிந்தோ தெரியாமலோ நானும் காரணமாகிவிட்டேன், அதனாலதான் எல்லாம் தவறாக நடக்கிறது, ஒன்னும் பிரச்சனை இல்லை மகளே, தண்டனை எல்லாம் முடிந்து விட்டது, இதை பத்தி நீ எதுவும் யோசிக்காத, அப்புறம் யார்கிட்டையும் இதை பத்தி பேசாதன்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. அப்புறம் இந்த மலர்கள் எல்லாத்தையும் அப்புறப்படுத்த வேண்டிய அந்த வேலையை பாருங்க. என் மகள் சாப்பிட்டு எவ்வளவு நாட்கள் ஆயிடுச்சு, என் மகளுக்கு என் கையால நானே ஊட்டி விட போகிறேன்னு சொல்லி அநியாயத்துக்கு நல்லவரா பேசுறாரு. சொன்ன மாதிரியே தன் மகளுக்கு தன் கையாலேயே ஊட்டி விடவும் செய்யறாரு. ஊட்டி விட்டுட்டு நல்லா சாப்பிட வைத்த பிறகு அப்புறம் உனக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு தந்தை கிட்ட கேளு மகளேன்னு அப்பா சொல்ல, அதற்கு நம்ம சதி, நிறைய மலர்களை பறிக்கிறேன் என்ற பேரில நிறைய செடிகளை நான் துன்புறுத்தி விட்டேன். நாம நிறைய செடிகளை வளர்க்க வேண்டும், தண்ணீர் பாய்ச்ச வேண்டும், தாவரங்களும் தோட்டங்களும் செழிப்பாக இருக்க வேண்டும். அந்த வேலைகளை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு, அதை நான் மேற்பார்வையிட வேண்டும் என்று சொல்ல, அவ்வளவுதானே, தாராளமா நீ பாரு, சென்று சிறப்பாக செய்ன்னு தன் மகளை அந்த சைடு அனுப்பி விட்டுட்டு இந்த சைடு வில்லத்தனமா ஒரு பார்வை பார்க்கிறாரு. அதை கவனிச்ச நம்ம அரசி இந்த வில்லத்தனமான பார்வைக்கு என்ன அர்த்தம்னு விசாரிக்க, நடக்க போற இந்த யுத்தத்துல அந்த சிவன் அந்த சிவனை சேர்ந்தவனுங்கன்னு எல்லாரும் என் மகளை எனக்கு எதிரான ஆயுதமாகவே மாத்திட்டாங்க. இப்படியே நான் கோபத்தோடையே நடந்துகிட்டு இருந்தா என் மகளை நான் இழந்து விடுவேன். அதனாலதான் இப்படி என் பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல தகப்பனா நடந்துக்கணும்னு நினைக்கிறேன். அப்பத்தான் நாளைக்கு என் பேச்சை என் பொண்ணு கேட்பான் அப்படின்னு மனசுல கோபம் இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம நல்லவரா நடிக்கிறாரு நம்ம தட்சன். தட்சன் சொன்ன மாதிரி அந்த மலர்களை எல்லாம் வெளியில தூக்கி போட போறாங்க நம்ம வேலையாட்கள். ஆனா அங்க ஒருத்தர் வந்து அந்த மலர்களை எல்லாம் என்னிடம் தருமாறு கேட்டுட்டு இருக்கிறாரு. யாருடான்னு பார்த்தா நம்ம நந்தி. நந்தியோட காது மாட்டோட காது இல்லையா, பெருசா இருக்கும். பார்த்தா பயந்துருவாங்கன்னு அதை மறைத்து கொண்டு அந்த மலர்களை என்கிட்ட கொடுங்கன்னு கேட்கிறாரு. அதே சமயம் நம்ம சதிதேவி அங்கு வந்து விசாரிக்க அவரை பார்த்ததும் நம்ம நந்தி அப்படியே தாயேன்னு சதி காலில் விழுந்துடுறாரு. உடனே சதி, யாரு நீங்க, ஏன் என் காலில் விழுறீங்க, வயசு வித்தியாசம் பார்க்காம நான் உங்களை விட சின்ன பொண்ணு இல்லையான்னு கேட்க, அதுக்கு நந்தி வயசு வித்தியாசத்தை தாண்டி நீங்க எனக்கு அம்மா மாதிரின்னு சொல்றாரு. நீங்கள் சொன்னாதான் இந்த வேலையாட்கள் கேட்பாங்க. இந்த மலர்களை என்னிட்டமே ஒப்படைத்து விடுங்கள், உங்களுக்கு புண்ணியமா போகும்னு நம்ம நந்தி கேட்க, அவ்வளவுதானே எடுத்துக்கோங்கன்னு அந்த மலர்களை எல்லாம் நந்திகிட்டே ஒப்படைச்சிடுறாங்க நம்ம சதி தேவி. இதை நம்ம அரசரும் மகாரிஷியும் பாக்குறாங்க. கூடவே அந்த நல்ல ரிஷியும் பாக்குறாரு. மலர்களை வாங்கி கொண்டு நந்தி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஆனா நம்ம அரசர் ஈஸியா கண்டுபிடிச்சிறாரு, வந்திருக்கிறது சிவனோட வாகனமான நந்தி தேவர்னு. அந்த சிவனோட வாகனத்திற்கு இங்க என்ன வேலைன்னு மேல அரசருக்கு பயங்கர கோபம். இது தெரியாமா நந்தி தேவரை சிரிச்சு பேசி அனுப்பி வச்சுட்டு திரும்பி பார்த்தா அப்பா பயங்கர கோபத்தோடு இருக்காரு. இதை பார்த்ததும் நம்ம சதிக்கு பயம் வருது. ஏதாவது தவறு செய்துட்டோமா, ஏன் நம்ம அப்பா இவ்வளோ கோபமா இருக்காருன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கீழே நின்னுட்டு இருந்த நம்ம நல்ல ரிஷி இருக்கிறோம் இல்லையா, அவங்கிட்ட போய் என்னதான் ஆயிடுச்சு, என் தந்தை கோபமாக உள்ளார்னு விசாரிக்க, முதல்ல அவர் எனக்கு ஏன் வம்புன்னு ஒதுங்க பாக்குறாரு. சதி விடுற மாதிரி இல்ல, இல்ல நீங்க சொல்லித்தான் ஆகணும்னு என் மீது ஆணைன்னு சொல்ல, வந்தது வேற யாரும் இல்ல, சிவனோட வாகனம் தான் நந்தி தேவர்னு சொல்ல அப்படியே சதி ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது, எங்க போனாலும் இந்த சிவனை வச்சே நமக்கு பிரச்சனை வருதேன்னு முழிக்கிறாங்க. இதுல நம்ம சதி மேல என்ன தப்பு? இப்பதான் முதன் முறையா நந்தியை பாக்குறாங்க. அதுவும் அது நந்தின்னு கூட நம்ம தேவிக்கு தெரியாது. ஆனா இவங்க அப்பா என்ன நினைக்கிறாருன்னா, ஏற்கனவே இவங்களுக்கு நந்தியை தெரிந்த மாதிரியும் வேணும்னே அவர் கூட சிரிச்சு பேசிட்டு இருந்ததாகவும்னு தப்பா புரிஞ்சுக்கிறாரு. சிவன் பக்கம் தன் மகள் சாயுற மாதிரி நினைக்கிறாரு. சந்தேகம் வேற ஒண்ணும் இல்லை, எல்லா அப்பாக்களுக்கும் பொண்ணு மேல வரக்கூடிய அந்த சந்தேகம்தான். இதுதான் நம்ம அரசரையும் ஆட்டி வைக்குது. இப்ப சதிக்கு மறுபடியும் ஒரு பஞ்சாயத்து. இப்பதான் ஒரு பஞ்சாயத்து முடிஞ்சதுன்னு நினைச்சா இப்ப இன்னொரு பஞ்சாயத்து வந்து நிக்குது. அந்த பக்கம் அந்த மலர்களை எல்லாம் எடுத்துட்டு போன நம்ம நந்தி கைலாயத்துல சிவன் கிட்ட போய், சிவனே சிவனே முழிச்சு பாருங்கன்னு சந்தோஷமா கத்த தியானத்துல இருந்த நம்ம சிவன் முழிச்சு பார்க்கிறாரு. இங்க பாருங்க, கீழே நான் பூலோகத்துக்கு போனேன், அந்த நாட்டுக்கு போனேன், சதி தேவி உங்களையே நினைச்சு உருகிட்டு இருக்கிறாங்க. உங்களோட நினப்புலயே ஒரு லட்சம் தாமரை மலர்கள் விஷ்ணுவின் நாமத்திற்கு பதிலாக உங்க நாமத்தை எழுதி வச்சிருக்கிறாங்க. அதுவும் ஒரு வகையான் தியானம் தானேன்னு உயர்வா பேசிட்டு இருக்க சிவன் கடுப்பாயிடுறாரு. இந்த அற்பமான விஷயத்திற்காகவா நீ என்னை தியானத்திலேந்து எழுப்புன? என் தியானத்தை கெடுத்தது இந்த மலர்களா? முற்றும் துறந்தவரா நீ இருக்கணும். அப்படி இருக்கிறவர்களுக்குத்தான் இந்த கைலாயத்தில் இடம். உனக்கு ஏன் இந்த பூலகத்தில் உள்ளவர்கள் போல ஆசை வந்ததுன்னு நம்ம சிவன் நம்ம நந்தியை திட்ட நந்திக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. பட் சிவன் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிடுங்க, ஏதோ ஒரு உணர்ச்சி வேகத்துல பண்ணிட்டேன். தேவியோட கைப்பட்ட இந்த மலர்களை பார்த்ததும் என்னை அறியாமல் ஏதோ ஒரு சந்தோஷம். உங்க பக்கத்துல தேவியை வச்சு நினைச்சு பார்த்துட்டேன், என் தாய் போல நினைச்சிட்டேன், அதனாலதான் பாசத்துல ஏதோ செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு அந்த மலர்களை எடுக்கிறாரு. இதை எடுத்துட்டு போய் எங்கேயாவது கொட்டிட்டு தியானத்துல ஈடுபடுன்னு சொல்லிட்டு நம்ம சிவன் தியானத்துக்கு போயிடுறாரு.
நம்ம நந்தியும் வேற வழி இல்லாம அந்த மலர்களை எடுத்துட்டு போய் பக்கத்திலேயே இருக்கிற ஒரு குளத்துல கொட்டுறாரு. இந்த பக்கம் நம்ம சதிதேவி இது மாதிரி எனக்கு அந்த நந்தி தேவரை யாருன்னே தெரியாது, அவரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா மலர்களை நான் கொடுத்ததுனால அந்த நந்தி தேவரை எனக்கு தெரியும்னு அப்பா தப்பா நினைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் அப்பா அப்புறமா பேசுவாரு, அவரு பார்த்துப்பாரு. இப்ப அப்பா யாகத்துல இருக்கிறாரு, அக்காமார்கள் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சிட்டாங்க. இப்ப நீ போய் யாகத்துல கலந்துகிட்டாதான் யாகம் பூர்த்தி அடையும், போய் அந்த யாகத்திற்கான வேலையை பாருன்னு சொல்றாங்க. இவங்களும் சரின்னு யாகத்திற்கு போறாங்க. யாகத்துல விஷ்ணுவோட நாமத்தை சொல்லணும். அவங்களும் அழுதுகிட்டே விஷ்ணுவோட நாமத்தை சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஒரு வழியா விஷ்ணுவோட நாமத்தை சொல்லி முடிக்க அந்த யாகமும் சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அப்பா இன்னும் கோவத்துல தான் இருக்காப்ல. பொண்ணை திரும்பி கூட பார்க்கல. எப்பதான் இந்த அப்பாக்கும் மகளுக்குமான பஞ்சாயத்து முடியுதுன்னு பார்ப்போம். காத்திருங்கள், நாளை பார்க்கலாம். சிவபுராணம் தொடரும். ஓம் நமச்சிவாய. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், சிவம் ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.